பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. ஓம் சுவாமியே சரணமையப்பா. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது சபரிமலை ஐயப்பன் கோவிலின் பதினெட்டு படிகள் உணர்த்தும் யோகங்களின் தத்துவமாகும். பதினெட்டு படிகள் அருளும் யோகங்களானது விஷாத யோகம், சாங்கிய யோகம், கர்ம யோகம், ஞான யோகம், சந்நியாச யோகம், தியான யோகம், ஞான விஞ்ஞான யோகம், அச்சர பிரம்ம யோகம், ராஜ வித்யா ராஜகுக்கிய யோகம், விபூதி யோகம், விஸ்வரூப தரிசன யோகம், பக்தி யோகம், க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம், குணத்ர விபாக யோகம், புருஷோத்தம யோகம், தைவாசுர சம்பத் விபாக யோகம், சிரத்தாத்ரய விபாக யோகம், மோட்ச சந்நியாசிய யோகம் என பதினெட்டு படிகளுக்கும் பதினெட்டு வகையான யோகங்கள் உள்ளன. இந்த பதினெட்டு படிகளின் யோகங்களையும் இனி விரிவாக பார்ப்போம். முதல் படியானது பிறப்பு நிலையற்றது என்பதையும் நாம் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் நம் புண்ணிய பாவங்களே நிர்ணயிக்கும் என்பதை உணர்த்தும் விஷாத யோகமாகும்.
யோகம் விஷாத யோகம் அருளும் முதல் படியே சரணம் ஐயப்பா.
இரண்டாம் படியானது பரமாத்மாவே என் குரு என்பதை உணர்ந்து அவரிடம் ஆத்ம உபதேசம் பெறுவது சாங்கிய யோகமாகும்.
யோகம் சாங்கிய யோகம் அருளும் இரண்டாம் படியே சரணம் ஐயப்பா.
மூன்றாம் படியானது பலனை எதிர்பாராமல் கடமையை செய்யும் பக்குவத்தை தரக்கூடிய கர்ம யோகமாகும்.
யோகம் கர்ம யோகம் அருளும் மூன்றாம் படியே சரணம் ஐயப்பா.
நான்காம் படியானது எதன் மீதும் பற்று இல்லாமல் பரமனை அடையும் வழியில் முன்னேறும் பாதையை காட்டக்கூடிய ஞான யோகமாகும்.
யோகம் ஞான யோகமருளும் நான்காம் படியே சரணம் ஐயப்பா.
ஐந்தாம் படியானது நான் என்பதையும் எனது என்பதையும் எல்லாவற்றையும் துறந்து இறை சிந்தனை ஒன்றையே வாழ்க்கையின் லட்சியமாக கருதி செயல்படும் வழியை காட்டக்கூடிய சந்நியாசிய யோகமாகும்.
யோகம் சந்நியாச யோகம் அருளும் ஐந்தாம் படியே சரணம் ஐயப்பா.
ஆறாம் படியானது ஐம்புலன்களையும் நல்ல விதமாக இறை சிந்தனையால் நல்வழிப்படுத்தும் வழியினை காட்டக்கூடிய தியான யோகமாகும்.
யோகம் தியான யோகம் அருளும் ஆறாம் படியே சரணம் ஐயப்பா.
ஏழாம் படியானது அனைத்தும் பிரம்மமே என்பதை உணர்த்தும் ஞான விஞ்ஞான யோகமாகும்.
ஞான விஞ்ஞான யோகம் அருளும் ஏழாம் படியே சரணம் ஐயப்பா.
எட்டாம் படியானது எப்போதும் இறை சிந்தனையில் மூழ்கி வேறு சிந்தனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய அச்சர பிரம்ம யோகமாகும்.
அட்சர பிரம்ம யோகம் அருளும் எட்டாம் படியே சரணம் ஐயப்பா.
ஒன்பதாம் படியானது கடவுள் பக்தி மட்டுமே இல்லாமல் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண சமூக தொண்டாற்ற உணர்த்தும் ராஜ வித்யா ராஜகுக்கிய யோகமாகும்.
ராஜவித்யா ராஜகுக்ய யோகமருளும் ஒன்பதாம் படியே சரணம் ஐயப்பா.
பத்தாம் படியானது அழகு, அறிவு, ஆற்றல் என எத்தகைய குணங்களை கண்டாலும் அதை இறைவனாகவே காணக்கூடிய விபூதி யோகமாகும்.
யோகம் விபூதி யோகம் அருளும் பத்தாம் படியே சரணம் ஐயப்பா.
பதினொன்றாம் படியானது உலகத்தில் ஆண்டவனையும் ஆண்டவனில் உலகத்தையும் பார்க்கும் மனப்பக்குவத்தை தரக்கூடிய விஸ்வரூப தரிசன யோகமாகும்.
விஸ்வரூப தரிசன யோக பதினொன்றாம் படியே சரணம் ஐயப்பா.
பனிரெண்டாம் படியானது இன்ப துன்பம், விருப்பு வெறுப்பு, ஏழை பணக்காரன் போன்ற வேறுபாடுகளை களைந்து எல்லாவற்றிலும் சமத்துவத்தை விரும்பக்கூடிய பக்தி யோகமாகும்.
யோகம் பக்தி யோகம் அருளும் பனிரெண்டாம் படியே சரணம் ஐயப்பா.
பதிமூன்றாம் படியானது எல்லா உயிர்களிலும் இறைவனே வீற்றிருந்து அவ்வுயிர்களை இயக்குகிறார் என்ற உண்மை நிலையை உணரக்கூடிய க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகமாகும்.
கஷேத்ரக விபாக யோக பதிமூன்றாம் படியே சரணமையப்பா.
பதினான்காம் படியானது பிறப்பு, இறப்பு, மூப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை அகற்றி இறைவனின் முழு அருளுக்கும் பாத்திரமாவதே குணத்ர விபாக யோகமாகும்.
குணத்ர விபாக யோகமருளும் பதினான்காம் படியே சரணமையப்பா.
பதினைந்தாம் படியானது தீய குணங்களை ஒழித்து நல்ல குணங்களை மட்டுமே வளர்த்து கொண்டு நம்மில் தெய்வாம்சத்தை அதிகரிக்க செய்யும் புருஷோத்தம யோகமாகும்.
புருஷோத்தம யோகமருளும் பதினைந்தாம் படியே சரணமையப்பா.
பதினாறாம் படியானது இறைவனது படைப்பில் அனைவரும் சமமானவர்களே என்ற உண்மை நிலையினை உணர்த்தி யாரிடமும் அகங்காரம் இல்லாமல் இருக்க வைக்கும் தைவாசுர சம்பத் விபாக யோகமாகும்.
தெய்வாசுர சம்பத் விபாக யோகமருளும் பதினாறாம் படியே சரணமையப்பா.
பதினேழாம் படியானது சர்வமும் பிரம்மமயம் என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்டு பரபிரம்ம ஞானம் பெறுவதற்கான சிரத்தாத்ரய விபாக யோகமாகும்.
சீரதாத்ரிய விபாக யோக பதினேழாம் படியே சரணமையப்பா.
பதினெட்டாம் படியானது உன்னையே சரணாகதி அடைகிறேன் என்று இறைவனின் சன்னதியில் வீழ்ந்தால் அவன் அருள் செய்வான் என்று ஆண்டவனையே சரணடைவது மோட்ச சந்நியாசிய யோகமாகும்.
மோட்ச சந்நியாச யோகமருளும் பதினெட்டாம் படியே சரணமையப்பா.
சத்தியம் நிறைந்த இந்த பொண்ணு பதினெட்டு படிகளையும் படிப்படியாய் கடந்து வந்தால் நம் கண்ணெதிரே அந்த சபரிமலை வாசன் தரிசனம் தந்து நம் வாழ்விலே அனைத்து வித நலன்களையும் வளங்களையும் சேர்ப்பார் என்பது ஐயப்ப மலையின் பதினெட்டு படிகள் உணர்த்தும் தத்துவமாகும். சபரிமலையின் சத்தியம் நிறைந்த இந்த பொண்ணு பதினெட்டு படிகளையும் வணங்கி சுவாமி ஐயப்பனின் பரிபூரண பேரருளை அனைவரும் பெறுவோம்.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
பக்தியுடன் Srinath Bhakti Media.